Astro Bakthi Talk என்ற இந்த காணொலியிலே நாம் ஆவணி மாதத்தின் பலனை காண இருக்கிறோம். அனைத்து விதமான ராசிகளுக்கும் நல்லதொரு பலன் நமச்சிவாயத்தின் அருளால் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே, ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். முன்னதாக ஆடி மாதத்திலே சூரிய பகவான் உங்களுடைய ராசியினுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தார். கொஞ்சம் தன லாபங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது உண்மைதான். உங்கள் ராசியே ஏற்கனவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். தொடர்ந்து இந்த மாதமும் பார்ப்பார். இந்த சூரிய பகவான் சிம்மராசிக்குள்ளார ஆட்சியில் வந்து உட்கார்றார். கேதுவோட சேர்ந்து அமர்ந்துக்கிறார். லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அமர்றார். இந்த 2, 5, 8, 11 அப்படிங்கிற இடங்கள் எல்லாமே பண வரவை கொடுக்கக்கூடிய பணபரஸ்தானங்கள்னு பேர். அப்படிப்பட்ட இடத்துல வந்ததுனால சந்தோஷங்கள் உங்களை தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அரசாங்க தொடர்பான நல்லதொரு முன்னேற்றமான பாதைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு அரசியல் தொடர்பான வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்கள் வாக்குக்கு, உங்கள் சொல் இதற்கு செயல்படுவதற்கான ஆட்கள் கிடைப்பார்கள். உங்கள் ராசியின் 2ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி. அதனுடைய அதிபதினு பார்த்தா செவ்வாய். அவர் உட்கார்ந்துருக்கிறது 12ஆம் இடத்துல அமர்ந்து விடுவார். மறைவு ஸ்தானமாய் இருந்தாலும் அங்கிருந்து தன் பார்வையை 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தின் தனுசு ராசி மேலே வைப்பார். அப்போது எப்படியான உங்களுக்கு ஒரு உத்வேகம் பின்னாடி இருந்து தள்ளுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருவா. இப்படி செய் அப்படி செய்யு ஒரு கரெக்டான கைடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்தி கொண்டீர்கள் ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். தொழிலின் அடிப்படையிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபமாக மாற்றித் தருவதற்காக தொழில் அப்படிங்கிற கடகஸ்தானத்திலே சுக்கிர பகவானும் புத பகவானும் அமரப்போகிறார்கள் இந்த மாதத்திலே. அப்படி உட்கார்ந்ததுனால சின்ன சின்ன கலகங்கள் வரும். காசிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வேலையில் அவனை போட்டு கொடுக்கறது இவனை போட்டு கொடுக்கறது போன்ற தொழில்கள் எல்லாம் வந்தால் கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. ஒருத்தனை பற்றி இன்னொருத்தருக்கு புறம் சொல்வது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொற்கள் வரும்போது மட்டும் இந்த பிரெட்டு நமக்கு இல்லை அப்படின்னு தள்ளி போயிடுங்க.
அப்படி போயிட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு மண்டை உருளும் அந்த இடத்துல, தேவையில்லாமல் உங்களை போட்டு படுத்துவாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் மனதில் கொள்ளுங்கள். சிலருக்கு இடமாற்றங்கள் வேலையில் கிடைக்கும். இடப்பெயர்ச்சிகள் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சின்ன முயற்சிகளான பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் இடமாற்றம் வந்துருச்சு போகமாட்டேன்லாம் சொல்லாதீங்க, தைரியமாக போங்க, கவலைப்படாதீங்க. சிலருக்கு டெஸ்கே மாதிரி உட்கார்றதுக்கெலாம் வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்த வேலையில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அடுத்த வேலைக்கு நீங்கள் ஜவாப் சொல்லாமல் இருந்தால் போதும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும் அப்படிங்கிற கரெக்டான தீர்மானத்தோடு இந்த மாதத்தில் இருந்துடுங்க. 4ஆம் இடம்ங்கிறது மண் மனை வாகனஸ்தானத்தை தொழிலின் அடிப்படையில் பார்க்க போவதனால உங்களுக்கு ட்ராப்பின்னு சொல்ல கேப் சர்வீசஸ்லாம் செய்யக்கூடிய ஆஃபீஸர்ஸாக இருந்தால் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் நடந்து தான் போய் கேப் ஏறுற மாதிரி இருக்கும். சில கேப்ஸ் வராமல் இருக்கும். சொந்த செலவில் நீங்கள் போயிட்டு வரா மாதிரி இருக்கும். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். குவார்ட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னா ரிப்பேர் ரிலேட்டடாக அந்த குவார்ட்டர்ஸ் விட்டு கொஞ்சம் வெளியில் வரா மாதிரி இருக்கும். கொஞ்சம் இடைவெளி இருக்கிற இடத்த விட்டு மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால இதை மைண்டில் வச்சுக்கணும். உங்கள் ராசியிலே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ராகுவின் தன்மை சூரியனால் பார்க்கப்படுவதனாலையும் கேதுவாலை பார்க்கப்படுவதனாலையும் மண் மனை வாகனத்திலே சில முன்னேற்றங்களும் உண்டாகும். உங்களுக்கு லாபம் அப்படின்னு சொன்னால், நிறைய லாபம் அப்படின்னு சொன்னால், சனி பகவான் யோகி, அந்த யோகக்காரகன் வக்கரகதியிலே மீனராசியில் இருந்தாலும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பார். அதனால் தன் பார்வையாலே மூன்றாம் இடத்தையும் பார்ப்பதனாலே தைரியமாக சில காரியங்கள் எல்லாம் செய்து லாபத்தை ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கலத்திரஸ்தானமான மேஷராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிற அதிதேவத்தை செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்போது கலத்திரம் ரிலேட்டடான செலவுகள் உண்டாகும். சிலர் இவங்களை பிரிந்து கொண்டு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறிய இடைவெளி உண்டு இவங்களுக்குள்ளார.
பங்குதாரரும் கொஞ்சம் தொழிலை நீ பார்த்துக்கோ, நான் வெளியில் கொடுக்கல் வாங்கலுக்காக போயிட்டு வரேன்னு கொஞ்ச நாள் பிரயாணத்தின் மூலம் அவரை பார்க்க முடியாத சூழ்நிலையை கொண்டு வருவார். அஷ்டமத்துக்குரிய இந்த ரிஷபராசிக்குரிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலே அமர்வதனாலே எதிர்பாராத வகையிலே நன்மைகள் பருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு சுவாச கோளாறுகள், கபம், ஜுரம் போன்ற செலவுகளும் உண்டாகும். கொஞ்சம் அது மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. எந்த வேலையும் சுறுசுறுப்பாக செய்யணுங்கிற எண்ண ஓட்டம் கம்மியாயிடும், ஊக்கமின்மைன்னு சொல்லுவோம். வரவுடன் கூடிய செலவு இருந்தாலும் டல்னஸ் இருக்கும். ஏது செய்வோம், இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி போடக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும். அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக டக்கு டக்குன்னு செஞ்சிடணும்னு எண்ணத்தை கொண்டு வாங்க. 9ஆம் இடத்திலே குரு அமர்ந்திருப்பது ரொம்ப நல்லது ஒரு ஸ்தானம். 3ஆம் இடத்துக்கும் 6க்கும் உரியவன் முதல் அமதில் 3ஆம் இடம்னா மனதிலே கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு கொண்டுறார். 9ஆம் இடம் லாபத்தை பெற்றுத் தருவார். இந்த 6ஆம் இடம்னால மனதில் கஷ்டங்கள் வரும். இதை ஓட்டி லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தருகிறதுனாலே புதிய வரவுகள், சுப நிகழ்வுகள் வீட்டிலே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆபரண சேர்க்கையும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கிறது. முதலீடுகள் நல்ல பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம். சூரியன் 11 லாபத்தில் இருப்பதனால சந்தோஷமான வெற்றிகரமான லாபத்தை பெற்றுவதற்கும் தந்தை மூலியமாக நல்ல ஒரு அனுக்கிரகமும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்திலே மகாலய பட்சம் அப்படின்னு ஆரம்பிக்கும் 8ஆம் தேதி செப்டம்பர் அன்று. அன்றையிலிருந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, மூதாதையரை நினைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் மகாபரணி அப்படின்ற 11ஆம் தேதி செப்டம்பர் அன்று பரணியின் போதோ இல்லை மத்தியாஷ்டமி என்கிற ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி வருகிறது அன்றோ நீங்கள் திதி தர்ப்பணங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளமும் நலமும் பெருகும். இந்த மாதம் ஒரு நல்ல இனிய மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். 9ஆம் இடத்திலே இருந்த சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஆட்சி அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. மேலும் தொடர்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனான செவ்வாய் லாபஸ்தானம் அப்படிங்கிற 11வது இடத்துல இருக்கிறதுனால பண வரவு நல்லபடியாக அமையக்கூடிய மாதம் இந்த மாதம். ராசியின் 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்குரியவரானும் துலாஸ்தானத்துக்குரியவரானும் சுக்கிர பகவானானவர் உங்கள் ராசியின் 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 9ஆம் இடத்துக்கு வந்த உடனேயே புதிய வரவுகளை ஏற்படுத்துவார். அதனாலே குடும்பத்திலே சுப நிகழ்வுகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். புதிய வரவு, மக்கட்பேறுகள், குழந்தை பிறப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாரும் சேர்ந்து சுற்றம் சூழ ஒரு விழாக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்திலே உண்டு உங்களுக்கு. அதனால் எல்லாரும் சேர்ந்து பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல மாதம் இந்த மாதம். இரண்டாம் இடமான தனுசு ராசியை குருவும் செவ்வாயும் சனியும் பார்க்கிறது. ரொம்ப விசேஷமான பார்வையாக அமைகிறது. ஒரு சிலருக்கு பொருள் வரவுகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். செவ்வாயும் சனியும் பார்க்கிறதுனால மருத்துவ தொடர்பான விஷயங்கள் குடும்பத்திலே நடக்கும். அதனால் கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் மனதிலே கஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மகர ராசி அப்படிங்கிற மூன்றாவது இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்க்க போகிறார். தன்னுடைய நேர்பார்வையாலே 9ஆம் இடத்திலிருந்து பார்ப்பதனாலே இந்த 3, 9 தொடர்பு அப்படிங்கிற போது வஸ்திர லாபம் கிடைக்கும். ஆனால் என்ன காரியம் எப்படி எப்படி செய்யணுன்ற எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் தடைபடும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். எப்படி செய்ய போகிறோங்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிடுங்க. அந்த பிளானர் கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை அந்த ஷெட்யூல் பிரகாரம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்கும். கடன் எப்போ கொடுக்கணும், வட்டி எப்போ கொடுக்கணும், நம்ம எப்படி அசல் அடைக்கணும், இப்படிங்கிற கடன் சார்ந்த விஷயங்களையும், பொருளாதாரத்தின் மேம்பாட்டுக்குரிய முதலீடுகள் எப்படிலாம் பண்ணணுங்கிற இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் அழகாக பிளான் பண்ணிங்கன்னா இது எல்லாமே சக்ஸஸாக தொடர்ந்து முடிக்கிற வரைக்கும் பண்ண முடியும். பாதியில் விட்டு பாதி கிணறு தாண்டுற மாதிரி இல்லை, கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி அந்த எபிசோடை முடிப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும். 24 மாதம் ஒரு அக்கௌண்ட்டை தொடங்கினீங்கன்னா 24 மாதம் கம்ப்ளீட் ஆகும். 10 மாதம் நான் சீட்டு கட்டணுன்னா 10 மாதம் கம்ப்ளீட் ஆகும். அந்த மாதிரி ஒரு தொடக்கத்தின் ஆரம்பம் இந்த ஆவணி மாதத்தில் அமையப்போகிறது. ராகு கும்பராசியில் அமர்வது, சூரியனால் பார்க்கப்படுவது மற்றும் குருவும் பார்ப்பது ரொம்ப விசேஷமாக அமைகிறது. அதனால் மண், மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ன வரும். பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கலாம், அதுக்கு கடன் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும். புதிய வீடு மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடையை விரிவுபடுத்தி புதிய கடையாக மாற்றுவதற்கான எண்ணங்கள் சக்ஸஸாக வந்து நிற்கும். கொஞ்சம் விஸ்தீரமான இடங்கள் கிடைக்கும். அதனால் வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய பேர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கடையில் நிறைய இருக்கும். புதிய பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பீர்கள். அதனால் அட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். சனி பகவான் பஞ்சமஸ்தானமான மீனராசிக்குள்ளர வக்ரகதியிலே இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் வந்தாலும் லாபம் குறையாமல் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். எப்படியானாலும் ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரிட்டர்ன்ஸ் நல்லா தான் இருக்கும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்பெஷலி நல்ல ரிட்டர்னை கொடுக்கும். ஆறாம் இடமான மேஷராசியையும் இந்த லாபஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாய் பார்க்கறதுனால கொடுத்த கடன் வசூல் ஆயிடும். தெளிவான விஷயங்களிலே வம்பு சண்டைகளுக்கான கேஸ் எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அது உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பாக மாறிவிடும். எதிரிகள் உங்களை பார்த்து கொஞ்சம் பயந்து ஒதுங்கி விடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. எட்டாம் இடமான உங்கள் ராசியினுடைய மிதுன ராசியிலே குரு அமர்வதனாலே மனதிலே தேவையற்ற பயங்கள் உண்டாகும். கலத்திரஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் 9ஆம் இடத்திலே அமர்வது, புதனுடன் சேர்ந்து அமர்வது, இல்லற சுகம் அப்படிங்கிறது கிடைத்தாலும் சில விஷயத்தில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளார பரஸ்பரம் சொல்லிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. முக்கியமாக உடலில் வயிற்றுக் கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள், அது ரிலேட்டடாக தொல்லைகள் உண்டாகும். சில நண்பர்களுக்கு மூட்டு வலி தொடர்பான வியாதிகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிணக்கங்கள் வந்து பிறகு தீர்வாகும். குழந்தைகள் படிப்பிலையும் சில இடத்துல ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறம் ரெக்டிஃபை ஆகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கிரக நிலைகளுடைய தாக்கங்கள் பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பார்ப்பதனாலே முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இருந்தாலும் திருப்தி அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணி என்னங்க ஒன்றும் பெருசாக பேக்கெட்டில் வரலைங்களேன்னு ஒரு சின்ன லைன் மனதில் ஓடிட்டே இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திலே விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபடுவதனாலே வரக்கூடிய பலனாக பார்க்கும்போது அவருடைய அருளாலே விக்னங்கள் விலகி தடைகள் விலகி இந்த கவலை சொன்னேன் இல்லையா, அந்த கவலையும் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். அப்போது கேது அப்படிங்கிற அந்த கிரகத்தின் அதிதேவதையான பிள்ளையாரை வணங்குவதனால், அதுவும் அஸ்த நட்சத்திரம் என்ற மனோகாரகனின் அந்த தன்மையினால் உங்கள் மனதிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமைத்து கொள்ள முடியும். அதனாலே உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்லதொரு மாற்றம், பலம், நலம், உங்கள் குடும்பத்திலே தொடர்ந்து முன்னேற்றம், இது அனைத்தும் நல்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.